வணக்கம். பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் வெடித்துள்ளதென்று அங்கிருந்து வரும் சமீபத்திய செய்திகளின் மூலம் அறிய முடிகிறது. சிந்து மாகாணம் முதல் பலூச்சிஸ்தான், கைபர் வரை முன்பே பிரச்சனைகள் இருந்த அனைத்து பகுதிகளிலும் இப்போது கலவரம் நடக்கிறது. இதை பற்றிய சில தீவிரமான அறிக்கைகள் வெளியாகியுள்ளன. பலூச்சிஸ்தானில் உள்ள ஒரு நகரத்தின் முழு கட்டுப்பாடும் இப்போது பலூச் விடுதலை படையின் கைகளில் உள்ளதென்று தெரிகிறது. அந்த இடத்தின் பெயர் மங்கோச்சர் என்று சொல்லப்படுகிறது. இது 1 லட்சத்திற்கு அருகே மக்கள் வாழும் ஒரு நகரமாகும். பலூச் விடுதலை படைக்கும் மிகவும் வலிமையுள்ள பகுதி அது என்று அறிய முடிகிறது. பலூச்சிஸ்தானின் பல பகுதிகளின் கட்டுப்பாடு இப்போது பாகிஸ்தான் இராணுவத்திடமிருந்து நழுவிக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் உள்நாட்டு மோதல் என்ற செய்திகளும் வெளிவருகின்றன. இந்தியா தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பதிலடிகளை கொடுத்து வருகிறது. உதாரணமாக, பாகிஸ்தானில் இருந்து வரும் பொருட்களின் இறக்குமதியை அது நேரடியாகவோ அல்லது மற்ற நாடுகள் வழியாகவோ எந்த வழியில் வந்தாலும் எல்லா வழிகளையும் இந்தியா முழுமையாக கட்டுப்படுத்தி வருகிறது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதியில் முன்பே கட்டுப்பாடுகள் இருந்து வந்தன. இப்போது பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஒன்று, விலைவாசி உயர்கிறது, பொருட்கள் கிடைப்பது குறைகிறது, மருந்து கிடைப்பதில்லை. மேலும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் பாகிஸ்தான் அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிறது. அதற்கும் மேலாக போர்ச்சூழலை உருவாக்கியுள்ளார்கள் பாகிஸ்தான் ஆட்சியாளர்களும் இராணுவத்தினரும். சிந்து மாகாணத்தில் பிரிவினைவாத குழுக்கள் இப்போது அதிக வலுவடைகின்றன என்றும் தகவல்கள் வருகின்றன. முன்பு அவர்கள் பலவீனமாக இருந்தாலும் இப்போது வலுப்பெற்று வருகிறார்கள். சிந்துவில் சீனாவின் செல்வாக்கை எதிர்த்து மக்கள் முன்பே எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இப்போது சிந்துவின் பிரிவினைவாதிகளும் பிரிவினைக்கு தயாராகி வருவதாக வெளிவரும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இதற்கிடையில் பலூச்சிஸ்தானின் பல பகுதிகளின் கட்டுப்பாடு பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் காவல்துறையிடமிருந்து நழுவிக் கொண்டிருக்கிறது. பஸ்தூன்களும் மிக வலுவாக பாகிஸ்தானை எதிர்த்து போராட தயாராகி வருகிறார்கள். காரணம், இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் அந்த சமயத்தில் விடுதலைக்காக போராடும் குழுக்கள் தங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றன. அதாவது இந்தியா ஒருபுறம் பாகிஸ்தானை தாக்குவதற்கு தயாராகி கொண்டுள்ளது, இந்தியாவின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக பாகிஸ்தான் தயாராகி கொண்டிருக்கிறது. இது மட்டும் நடக்கவில்லை, இதற்கிடையில் பாகிஸ்தானுக்கு உள்ளே உள்ள பிரிவினைவாத குழுக்களும் ஆயுத குழுக்களும் தயாரெடுப்புகளை நடத்தி வருகின்றன. இந்த வாய்ப்பை நழுவவிடக் கூடாது என்று கருதுகிறார்கள் அவர்கள். இந்திரா காந்திக்கு பிறகு இந்தியாவின் மிக வலுவான பிரதமர் நரேந்திர மோடி ஆவார். அவர் இந்திரா காந்தியை விடவும் அதிக சக்தி வாய்ந்தவர், உலகளாவிய அங்கீகாரம் உள்ளவர், அமெரிக்காவின் ஆதரவு உள்ளது, இந்தியாவுக்கு உலக அளவில் பெரிய செல்வாக்குள்ளது. இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் எந்த விலை கொடுத்தாவது பலூச்சிஸ்தானை விடுவிக்க பலூச் விடுதலை படை திட்டமிடுகிறது. அதற்கான தயாரெடுப்புகள் அங்கு நடந்து வருவதாக அறிய முடிகிறது. அதோடு பாகிஸ்தானில் பல கிராமங்களிலும் நகரங்களிலும் மக்கள் தங்களுக்குள் மோதிக்கொள்கிறார்கள். உணவுப் பொருட்களுக்காக சண்டைகள் நடக்கின்றன. போர் வந்தால் எதுவும் கிடைக்காது என்ற பயம் உள்ளதால் பணம் உள்ளவர்கள் தேவையான பொருட்களை அதிக அளவில் வாங்கி சேமித்து வைக்கிறார்கள்.
அதனால் பலருக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பதில்லை. அதனால் சூப்பர் மார்க்கெட்டுகள், நகரங்கள், கிராமங்கள் என எல்லா இடங்களிலும் சண்டைகள் உருவாகின்றன. பல இடங்களில் மக்கள் கூட்டம் நகரங்களையும் கிராமங்களையும் கட்டுப்படுத்தும் நிலை வந்துள்ளது என்று பாகிஸ்தானில் இருந்து வரும் செய்திகள் குறிப்பிடுகின்றன. 450 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் ஒரு ஏவுகணையை இதற்கிடையில் பாகிஸ்தான் சோதனை செய்துள்ளது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இந்தியாவுடன் மோதல் வாய்ப்பை எதிர்பார்த்து இந்த ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டுள்ளது. எப்படியிருந்தாலும் பாகிஸ்தான் பீதியில் உள்ளதென்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் திட்டம் என்னவென்று இந்திய மக்களுக்கே புரியவில்லை. முப்படைகளுமே பெரிய தயாரெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. பாகிஸ்தானில் மக்கள் போர் நிச்சயம் வரும் என்று உறுதியாக நம்புகிறார்கள். அதனால் அங்கு உள்நாட்டு பிரச்சனைகளும் மோதல்களும் அதிகரித்து வருகின்றன. வரும் நாட்களில் எதுவும் நடக்கலாம். நாம் நமது முந்தைய காணொலியில் குறிப்பிட்டது போல் இரண்டோ மூன்றோ குழந்தைகளுக்கு பாகிஸ்தான் பிறப்பு கொடுக்கவும் வாய்ப்புள்ளது.